அப்பாவாலேயே அனாதை என்று கூறி விடுதியில் விடப்பட்டவர், திருமணமாகி 5 ரூபாய்க்கு வயல் வேலை செய்தவர் இன்று அமெரிக்க சாப்ட்வேர் கம்பெனியின் முதலாளி. ஆர்வமும் விடாமுயற்சியும் சிகரத்தை தொட்டுவிட வேண்டும் என்ற உந்துதலும் இருந்தால் எதையுமே சாதித்துவிட முடியும். அதற்கு உதாரணமாக விளங்குபவர்தான் ஜோதி அனிலா ரெட்டி. அனாதை இல்லத்தில் தங்கி படித்தவர், 5 ரூபாய்க்கு வயல் வேலைக்கு சென்றவர் இன்று பள்ளி பிள்ளைகள் படிக்கும் பாடத்தில் இடம் பிடித்திருக்கும் முக்கிய நபராக மாறியிருப்பதோடு அனாதை குழந்தைகளை தேடி போய் உதவுவராக விளங்கும் அதிசயம் ஆனால் உண்மை கதைதான் இது. 1970ஆம் ஆண்டு அப்போதைய ஆந்திரா மாநிலமாக இருந்த இப்போதைய தெலுங்கானா மாநிலத்தின் வாரங்கல்லில் உள்ள ஒரு கிராமத்தில் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவர்தான் ஜோதி அனிலா ரெட்டி. தன்னுடன் பிறந்த 4 பேரில் ஜோதி இரண்டாவது பெண். வீட்டு வறுமையால் தனது 2 பெண் குழந்தைகளை தாயில்லா பிள்ளைகள் என்று பொய் சொல்லி அனாதை இல்லத்தில் சேர்த்தார் ஜோதியின் அப்பா. 5 வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு முடிக்கும் வரை அனாதை இல்லத்தில்தான் வசித்தார் ஜோதி. அது மிகவும் கடுமையான வாழ்க்கை. நாள் முழுக்க அழுது கொண்டிருந்த அவரது அக்காவால் சமாளித்து இருக்க முடியவில்லை. எனவே ஜோதியின் அப்பா அவளை வீட்டிற்கு அழைத்துச் சென்றும் விட்டார். ஆனால் ஜோதியோ அங்கேயே இருக்க வேண்டியதாகிவிட்டது. அக்காவுடன் இருந்தால் அம்மா மீதான ஏக்கம் அதிகமாகிவிட்டது. ஒரு வழியாக அனாதை இல்லத்தை அனுசரித்து கொண்டார் ஜோதி. விடுமுறை நாட்களிலும் மேல் பார்வையாளரின் வீட்டு வேலையை செய்து அங்கேயே உண்டு உறங்கியிருக்கிறார் ஜோதி. 10ஆம் வகுப்பு முடித்த உடனேயே வீட்டிற்கு அழைத்து கொண்டு வரப்பட்டு கையோடு திருமணமும் செய்து கொள்ளவும் வற்புறுத்தப்பட்டுள்ளார். வயதுக்கு வந்து ஓராண்டிலேயே 16ஆம் வயதிலேயே அவரை காட்டிலும் 10 வயது கூடுதலான 10ஆம் வகுப்பு கூட தேர்ச்சி அடையாத விவசாயி கணவனுக்கு மணமுடித்து கொடுக்கப்பட்டார் ஜோதி. நாள் முழுதும் வறுத்தெடுக்கும் தெலுங்கானா வெயிலில் 5 ரூபாய் சம்பளத்தில் நெல் வயலில் கூலி வேலை செய்த ஜோதி 18 வயதிலேயே 2 குழந்தைகளுக்கும் தாயானார். வீட்டு வேலைகள் அனைத்தையும் முடித்துவிட்டு வயலை நோக்கி ஓடியாக வேண்டும். பொழுது சாய்ந்த பின்பு வீடு திரும்பியதும் இரவு சாப்பாடு சமைக்க விறகு அடுப்பில் புகைக்க வேண்டும். ஸ்டவ் கூட வாங்க முடியாத வறுமையான சூழல். 1989ஆம் ஆண்டு ஜோதியின் வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனை அமைந்தது. நேரு யுவ கேந்திரா சார்பில் கிராம இளைஞர்களுக்கான வகுப்புகளும் எடுக்கப்பட்டன. அந்த வகுப்புகளில் பாடம் சொல்லிக் கொடுக்க படித்தவர்கள் வேறு யாரும் இல்லாததால் ஜோதி அழைக்கப்பட்டார். அந்த சம்பளமும் குடும்பத்தை பாதுகாக்க போதாததால் இரவு நேரங்களில் தையல் வேலையிலும் ஈடுபட்டார். தட்டச்சும் கற்றுக்கொண்டார். பார்த்து கொண்டிருந்த வேளையில் அவர் காட்டிய உத்வேகமும் வித்தியாசமான முயற்சிகளும் அவரை யுவகேந்திரா மண்டல மேற்பார்வையாளராக உயர்த்தியது. அதன் பிறகு பல வாரங்கள் மண்டலத்தின் வெவ்வேறு பகுதிகளில் வேலை நிமித்தமாக அலைந்த போதுதான் கல்வியின் முக்கியத்துவத்தை புரிந்து கொண்டார். சிரத்தை எடுத்து தானும் மேற்கொண்டு படித்தார். திறந்தநிலை பல்கலைக்கழகத்தில் முதுநிலை பட்டப்படிப்பு வரை படித்து அரசு ஆசிரியராக பணியிலும் சேர்ந்தார். தன் வீட்டிலிருந்து வேலை பார்த்த பள்ளிக்கு செல்ல 2 மணி நேரம் ஆகும். அந்த நேரங்களில் கூட அயராமல் தான் தைத்த துணிகளை பயணம் செய்யும் பேருந்துகளிலேயே விற்றார். தனக்கு கிடைக்கும் கொஞ்ச ஓய்வு நேரத்தில் கூட இப்படி வாழ்வில் அடுத்த கட்டத்தை நோக்கி முன்னேற வாய்ப்பளிக்கும் வேலைகளிலும் அவர் ஈடுபட்டார்.
அமெரிக்கா செல்ல வேண்டும் என்ற கனவு ஜோதிக்கு வந்தது. அதற்கு காரணம் அங்கிருந்து வந்த அவரின் உறவினர் ஒருவர். அங்கு சென்றால் நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் என நம்பினார். இதனால் கணினி கற்கவும் ஆரம்பித்தார். கடவுச்சீட்டு விசாவுக்கு பணம் சேர்க்கவும் துவங்கினார். ஒரு வழியாக பணம் சேர்த்த பின்பு தன் இரு மகள்களையும் விடுதியில் விட்டுவிட்டு அமெரிக்கா சென்றார். வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறிவிட வேண்டும் என்கிற ஆசையோடு பறந்து சென்ற ஜோதியை அமெரிக்கா உடனடியாக வரவேற்கவும் இல்லை. அங்கு சென்ற பின்பு சரியான வேலையும் தங்க இடமும் கூட அவருக்கு கிடைக்காமல் அலைந்தார். ஒரு வழியாக மாதம் $350 கட்டணத்தில் பணம் செலுத்தும் விருந்தாளியாக தங்குவதற்கு ஒரு குஜராத்தி குடும்பத்தை கண்டுபிடித்தார். அப்போது அவரிடம் செல்போனும் இல்லை. தினமும் வேலையிடத்திற்கு 3 மைல்கள் தூரம் நடந்தே சென்று வருவார். மூவி டைம் என்கிற ஒரு வீடியோ கடையில் ஒரு விற்பனை பெண்ணாக முதலில் பணியாற்றினார். பிறகு தெற்கு கலிபோர்னியாவில் அரங்க சேவை பெண்ணாகவும், அடுத்து போனிக்ஸ் நிறுவனத்தில் குழந்தை தாதியாகவும், அரிசோனாவில் எரிவாயு நிலையத்தில் உதவியாளராகவும், இறுதியாக வெர்ஜீனியாவில் மென்பொருள் அளவெடுப்பாளராகவும் வேலையை சேர்ந்தார். இறுதியில் விசா பிரச்சனையால் அந்த வேலையும் விட வேண்டியது வந்தது. விசா பிரச்சனையால் தான் சந்தித்த மனவேதனைகளை வேறு எவரும் அனுபவிக்க கூடாது என்றும் விரும்பினார். அங்கு தோன்றியதுதான் கம்பெனி தொடங்கும் கனவு. அந்த துறையில் மேற்கொண்டு அனுபவமும் பெற்றார். பல நாட்கள் மிகவும் கடினமாகவும் உழைத்தார். இன்று ஜோதி ரெட்டி அரிசோனாவில் இயங்கி வரும் கீ சாஃப்ட்வேர் சொல்யூஷன் நிறுவனத்தின் இயக்குனர். ஒரே நாளில் நடந்த அற்புதமல்ல இந்த சாதனை. இது பல வருட இடைவிடாத போராட்டமும் வாழ்க்கையை வாழ்ந்துதான் பார்ப்போம் என்ற உத்வேகம் கொடுக்கும் துணிச்சலால் தான் ஈன்றது இந்த வெற்றிக்கனி. பல கோடி ரூபாய் லாபம் ஈட்டும் நிறுவனத்தின் இயக்குனர் தான் ஜோதி. இன்று இந்தியா வரும்போதெல்லாம் பல அனாதை இல்லங்களுக்கும் மகளிர் கல்லூரிகளுக்கும் சென்று உரையாற்றுகிறார். கடும் வெயிலிலும் கூட வெறும் கால்களோடு அன்று நடந்த ஜோதி இன்று அரை முழுக்க அடுக்கி வைக்கப்பட்டிருக்கும் காலணிகளில் எதை அணிவது என யோசிக்க 10 நிமிடங்கள் ஆகும் அளவுக்கு உயர்ந்திருக்கிறார். ஒரு காலத்தில் ஒரு தட்டு நிறைய உணவை தன் கண்களில் பார்க்க மாட்டோமா என ஏங்கிய ஜோதி இன்று பல ஆதரவற்ற மற்றும் அனாதை இல்லங்களில் பசியை தீர்க்க உதவுகிறார். பண உதவியை யார் வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனால் தங்கள் நேரத்தை ஒதுக்கி ஆதரவற்ற பிள்ளைகளோடு செலவழிக்க முடிவதே சிறந்த தானம் என்பது அவருடைய கருத்து. அதனால் அடிக்கடி இந்தியா வந்து தன்னால் முடிந்த அனைத்து உதவிகளையும் இயலாதவர்களுக்கு செய்து வருகிறார் ஜோதி ரெட்டி. தான் வறுமையான குடும்பத்தில் பிறந்தேன், வறுமைக்கே வாழ்க்கப்பட்டேன், ஆனாலும் வறுமையிலேயே இருந்துவிட முடியாது என்னால், உறுதியான குரலில் கூறுகிறார் ஜோதி. அன்று தன் வீட்டு பிளாஸ்டிக் டப்பாக்களில் 4 அரிசியும் பருப்பும் நிறைத்து வைத்தாலே போதும் என்றிருந்தது அவருக்கு. என் பிள்ளைகளுக்கு வயிறார உணவளிப்பதற்கு மேலாக ஏதாவது செய்தாக வேண்டும் என்பதே என் கனவாகவும் இருந்தது. நான் பட்ட கஷ்டங்களை என் பிள்ளைகள் படக்கூடாது. 18 வயதில் 2 பெண் குழந்தைகளுக்கு தாயானேன். அவர்களுக்கு பொம்மை வாங்க, மருந்து வாங்க என்னிடம் போதிய பணமும் இருந்ததில்லை. பள்ளியில் சேர்க்க வேண்டிய நேரத்தில் தேர்ந்தெடுத்ததோ தெலுங்கு வழி கல்விதான். ஏனென்றால் அதில்தான் மாத கட்டணம் 25 ரூபாய். அப்போது ஆங்கில வழி கட்டணம் 50 ரூபாய். அந்த 50 ரூபாயில் எனது 2 பிள்ளைகளையுமே படித்து விடுவார்களே என்பதால் தான் தெலுங்கு வழி கல்வியை நான் தேர்வு செய்தேன். ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் 29ஆம் தேதியன்று கட்டாயமாக இந்தியா வந்து விடுவார் ஜோதி. அன்று அவரது பிறந்த நாள். அந்த நாளை வாரங்களில் உள்ள வெவ்வேறு அனாதை இல்ல குழந்தைகளுடன் மகிழ்ச்சியாக கொண்டாடுவார். மனநலம் பாதிக்கப்பட்ட 220 குழந்தைகளை தன் பொறுப்பில் ஏற்று அந்த இல்லத்திற்கு நன்கொடையும் அளித்து வருவதாக ஆர்வமுடனும் குறிப்பிட்டிருக்கிறார். கார் ஓட்டுவதில் ஜோதிக்கு மிகப்பெரிய ஆர்வமும் உண்டு. அது அமெரிக்கா போனால்தான் சாத்தியமாகும் என்பது அவரது நம்பிக்கை. வீட்டில் கடுமையான கட்டுப்பாடுகள். ஆனால் ஒரே ஒரு நல்ல அம்சம், எனக்கு என்னுடைய 2 குழந்தைகளோடு வாழ்க்கையுடன் போராடும் பொறுப்பை கணவர் எம்பசம் விட்டுவிட்டார். என் மகள்கள் என்னைப் போலவே கடுமையாக உழைப்பாளிகள். கொஞ்சம் கூட நேரத்தை வீணாக்க மாட்டார்கள், சிரித்தபடியே கூறுகிறார் ஜோதி. அவரது 2 பெண் குழந்தைகளுமே தற்போது மென் பொறியாளர்களாக இருவருமே திருமணம் முடித்து அமெரிக்காவில் வாழ்கிறார்களாம். ஜோதி அமெரிக்காவில் 6 வீடுகளும் இந்தியாவில் 2 வீடுகளும் வாங்கியிருக்கிறார். ஆம், அவரது கார் ஓட்டும் கனவும் நிஜமாகிவிட்டது. ஸ்போர்ட்ஸ் கருப்பு கண்ணாடி அணிந்து கொண்டு தலைமுடியை தளர்வாக விட்டபடி மெர்சிடிஸ் பென்ஸ் காரை ஓட்டிச் செல்கிறார். காகாதியா பல்கலைக்கழகத்தில் பட்டப்படிப்பு 2ஆம் நிலை ஆங்கில பாடத்தில் ஜோதியை பற்றிய பாடம் இடம்பெற்றிருக்க அளவுக்கு இன்று ஜோதியும் உயர்ந்திருக்கிறார், வளர்ந்திருக்கிறார். நம்ப முடியுமா உங்களால்? ஒரு காலத்தில் இதே பல்கலைக்கழகத்தில் எனக்கு ஒரு வேலை கேட்டு கெஞ்சினேன், மறுத்து விட்டார்கள். இன்றைக்கு கிராமத்து பிள்ளைகள் நிறைய பேர் என்னை பற்றி படித்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வாழும் மனுஷி யார் என்பதை காண விரும்புகிறார்கள். கிராமத்திலிருந்து கீழே இருந்து மேல் நோக்கி போவது முக்கியமல்ல, ஆனால் மேலே போன பின்பும் கீழ் நோக்கி தன்னுடைய பார்வையை செலுத்துபவர்களே உலகம் சரித்திரமாக்கி மற்றவர்களுக்கு அதை பாடமாக்கி படிக்க வைக்கும் என்று ஜோதியும் கூறுகிறார். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்க.